வணக்கம். இருபத்தி ஐந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை. இன்றைய சிம்ம ராசி பலன். சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு சர்வ காரிய ஜெயம், மன மகிழ்ச்சி, சாந்தத்தை கொடுக்கும். புதிய முயற்சிகள் கை கொடுக்கும். அதே நேரம் வண்டி வாகனங்களில் பயணம் செய்யும் போதும் உயரமான தளங்கள், கரண்டு, நெருப்பு, கூர்மையான ஆயுதங்களில் பணிபுரிபவர்களும் மிகவும் எச்சரிக்கையோடும் கவனத்தோடும் செயல்படக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையக்கூடும். சிம்மத்தில் வரக்கூடிய சர்வ காரியமும் ஜெயமாகும். நினைத்தது நிறைவேறும். புதிய முயற்சிகள் கை கொடுக்கும். தொழில் அபிவிருத்தி அடையும். சுய தொழில் செய்பவர்கள் வாடிக்கையாளர்களுடைய வருகை அதிகரிக்கும். எதிர்பார்த்த மன நிறைவான வருமானம் கிடைக்கும். அதே நேரம் புதிய முயற்சிகள், புதிய காரியங்கள் தொடங்குவதற்கு இன்றைய நாள் சிறப்பல்ல. இன்றைய நாக பஞ்சமி. நாக தேவதைகளை வழிபட உங்களுடைய சர்வ தோஷமும், நாகதோஷம் உள்ளவர்களுக்கு நாக தசை புத்தி நடப்பவர்களுக்கு ராகு கேது உங்களுடைய தோஷ நிவர்த்தி ஆகக்கூடிய நாளாக அமையப்படும். நண்பர்களே, இன்றைய சிம்மராசியில் மக நட்சத்திரம் அனைத்து விதத்திலும் பாதுகாப்போடும் கவனத்தோடும் இருக்க வேண்டும். எல்லா விதத்திலும். பூரம் சர்வ காரிய ஜெயம். உத்திரம் சற்று பொறுமை நிதானத்தோடு இருந்தாலே சர்வ காரியம் ஜெயமாகும். அடுத்ததாக நம்ம காண இருப்பது கன்னிராசி பலன். கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு சகலமும் சர்வமும் நிறைவேறக்கூடிய நாளாக இன்றைய நாள். மன சாந்தமும் சந்தோஷமும் வந்து சேரும். நீங்கள் நினைத்தது அனைத்தும் மிகவும் பிரகாசமான நாளாக அமையும். தடைகள் அனைத்தும் விலகும். புதிய வருவாய் அல்லது நண்பர்கள் சேர்க்கை, நீண்ட நாள் எதிர்பார்த்த நட்பு உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையக்கூடும். கன்னியில் வரக்கூடிய உத்திர நட்சத்திரம் சற்று பொறுமை நிதானத்தோடு இருந்தால் சர்வ காரியமும் ஜெயமாகும். அஸ்தம் சர்வ காரியங்களும் தடங்கள் இன்று நிறைவேறக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையக்கூடும். சித்திரை அனைத்து விதத்திலும் தடைகளை தகர்த்தெறிந்து புதிய வெற்றியோடு மகிழ்ச்சியோடும் செயல்படக்கூடிய நாள். அடுத்ததாக நம்ம காண இருப்பது துளாராசி பலன். துளாராசியில் பிறந்தவர்களுக்கு சகலமும் சர்வமும் சர்வ தடைகள் தொடர்ந்து ஏதாவது ஒரு சிக்கல்கள் இருந்து கொண்டு வந்த உங்களுக்கு இன்றைய நாள் மிகவும் பிரகாசமான நாளாக அமையக்கூடும். அதே நேரம் உடல் சோர்வு, மனசோர்வு இருக்கும். உடல் பராமரிப்பில் சற்று கவனம் தேவை. மற்றபடி வழக்கமான பணிகளை விட துரிதமான மன நிறைவும் வருமானம் அல்லது குடும்பத்தில் சில காரியங்கள் ஒன்றோடு ஒன்று இணைந்து செயல்படக்கூடிய நாளாக அமையக்கூடும். நாக தேவதைகளை வழிபட உங்களுடைய சர்வ தோஷமும் நிவர்த்தியாகும். துளாராசியில் வரக்கூடிய சித்திர நட்சத்திரம் சர்வ காரிய ஜெயம். சுவாதி அனைத்து விதத்திலும் பொறுமை நிதானம் ஒன்றும் உடல் பராமரிப்பில் அக்கறை செலுத்தவும். விசாகம் சர்வ எண்ணங்களும் ஈடேறக்கூடிய நாள். அடுத்ததாக நம்ம காண இருப்பது விருச்சகம். வணக்கம்.